ஏன் தான் என் கூட பிறந்தவங்க இம்புட்டு முரட்டுத்தனமா இருக்காங்கன்னே தெரியல. முதல்ல என்னையும் என் அம்மாவையும் பிரிச்சாங்க. இப்போ உன்னையும் உன் அம்மாவையும் பிரிச்சு வச்சுட்டாங்க. பெத்த தாய்கிட்ட பேசாம இருக்கிறதெல்லாம் எம்புட்டு பெரிய கொடுமைன்னு அவங்களுக்கு தெரியவே இல்லை.
உங்க ரெண்டு பேர் கதையாவது பரவாயில்ல, பேச முடியலனாலும் நினைச்ச நேரத்துல பார்க்கவாவது முடியும். ஆனா என்ன யோசிச்சு பாருங்க, என் அம்மாவை பார்க்க கூட முடியாது.
நாம எம்பிட்டு தான் வளர்ந்தாலும் நமக்கே பிள்ளைங்க வந்தாலும் அம்மாவைத்தான் மனசு தேடுது. ஆனா அது இந்த ஆம்பளைங்களுக்கு எங்கதான் புரியுது? பாசத்தை விட அவங்களுக்கு அவங்க வெட்டி கௌரவம் தான் பெருசா இருக்கு. ஒரே ஒரு நாள் ஒரு அஞ்சு நிமிஷம் என் அம்மாவை பார்த்து பேசிட்டா போறோம், அதுக்கப்புறம் நான் நிம்மதியா இருந்துருவேன். அது மட்டும் நடக்கவே மாட்டேங்குது.
அத்தை, நீங்க கவலைப்படாதீங்க. எனக்கு என்னமோ நீங்களும் அப்பத்தாவும் சீக்கிரம் பேசுவீங்கன்னு தோணிக்கிட்டே இருக்கு.
உன் வாய் முகூர்த்தம் அப்படியே பலிக்கட்டுமா? நடந்தா நல்லதுதான். அதே மாதிரி நீங்க ரெண்டு பேரும் உங்க அம்மா கிட்ட பேசுற சந்தர்ப்பம் வரும்மா. அந்த முருகனோட அருளால அது சீக்கிரம் நடந்துரும். அது வரைக்கும் என்னை அம்மாவா நினைச்சு ஆறுதல் பட்டுக்கோங்க.
அத்தை, நீங்க தான் இந்த வீட்ல எங்களுக்கு பெரிய பலம்.
என்னெல்லாம் இந்த வீட்டுல முதல்ல ஏத்துக்கிட்டவங்களே நீங்க தான் அத்தை. நான் பேச்சுக்காகலாம் சொல்லல, நீங்க இருக்க போய் தான் நான் எங்க அம்மாவை பத்தி பெருசா யோசிக்காம இருக்கேன் அத்தை.
ஆ, பேசுறதெல்லாம் நல்லா தான் பேசுறிய. ஆனா என்கிட்டயே ரெண்டு பேரும் உண்மையை மறைச்சிட்டியல்ல.
அத்தை, இனிமே எந்த விஷயத்துலயும் உங்ககிட்ட போய் சொல்லவே மாட்டேன். சாரி அத்தை.
சரி சரி, வாங்க தூங்கலாம்.
ம்.